ஊர்ல இருந்து யுஏ அமீரகத்தில் இருந்து என்பவர் பிறனாளியைச் சேர்ந்த ஐயூபுங்கிறவரு இந்த கேள்வி கேட்டிருக்கிறாரு அவர் என்ன கேட்கிறார் கேட்டா அபுதாபியில நீங்கள் பார்த்தீர்கள் பள்ளி பள்ளிவாசல்ல வாங்க சொல்ல மாட்டாங்க அபுதாபியில உள்ள எந்த பள்ளிவாசல்கள்லயும் வாங்க சொல்லப்படுவது கிடையாது ஒரே ஒரு இடத்துல என்ன செய்வாங்க போட்டு விட்டுவாங்க எல்லா பள்ளிவாசலையும் நெட்ஒர்க் பண்ணிருப்பாங்க அந்த டேப்பு தான் அவ்வளவு பள்ளியிலையும் அந்த எதிரொலிக்கும் அந்த தேப்புல பாங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க மனிதன் பாங்கு சொல்வதற்கு பதிலாக பாங்கை ஒளிப்பதிவு செய்து யூஏ ல உள்ள எல்லாத்திலையும் இல்லை அந்த அபுதாபியில மட்டும் அப்ப அபுதாபியில் உள்ள எல்லா பள்ளிவாசல்கள்லையும் ஒரே நேரத்தில் பாங்கு சொல்லப்படும் ஒரே குரல் அந்த பாங்கு இருக்கும் ஏன் அப்படி இருக்குது என்று கேட்டால் ஒரு பள்ளியில மட்டும் அந்த பாங்க டேப்ரிகார்டில் போட்டு விடுவாங்க அதுக்கும் மற்ற எல்லா பள்ளிவாசலுக்கும் அந்த கேபிள் கனெக்ஷன் இருக்கும் அந்த பாங்கு வந்து எல்லா மைக்கு எல்லா பள்ளியுடைய மைக்குகள்லையும் எனக்கு குழாய்கள்லையும் தொடர்புபடுத்தப்பட்டு ஒரே நேரத்தில் சொல்லப்படும் அவர் என்ன கேட்குறாருன்னா இப்படி ஆள் பாங்கு சொல்லாம மைக்கில் பாங்கு சொல்றதுக்கு பதில் சொல்லணுமா அப்படின்னு கேட்கறாரு அது என்ன பதிலே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு மோதியினார் சொன்னால் நம்மளும் அதை திருப்பி சொல்லணும் அவர் அசோகர் அல்லாஹி இல்லாஹ் இல்லைல்லான்னு சொன்னா நம்மள அதை திருப்பி சொல்லணும் இது மனிதர்கள் பாங்க சொல்வதற்கு உரியது இதுவே வந்து நம்ம இந்த மாதிரி டேப்ல ரெக்கார்டு பண்ணி சொன்னால் அதுக்கு பதில் சொல்லணுமாங்கிற இது பதில் சொல்லணுமாங்கிற கேள்வி வந்து ரெண்டாவது கேள்வி இப்படி வாங்க சொல்வது சரியாங்கிறத முதல் பார்க்கணும் நீங்க பார்க்க வேண்டியது என்ன நீங்க பதில் சொல்வது ரெண்டாவது மேட்ரு இது நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறோங்கிற பேர்ல என்னமோ அவங்களுக்கு பெரிய ஆராய்ச்சி அறிவு இருக்கிற மாதிரி நினைத்துக் கொண்டு இப்படி யாருக்கோ ஒரு தவறான சிந்தனை வந்து தோன்றி இருக்கிறது அதை பாங்கு சொல்வது என்பது எப்படி விளங்குறாங்க கேட்டா இந்த அல்லாஹ் அக்பருங்கிற வாசகம் போய் சேரணும் அவ்வளவுதானே ஆளு சொன்னாலும் போய் சேரப்போகுது டேப்ல ரெக்கார்டு பண்ணி போட்டாலும் போய் சேரப்போகுது அதனால இதுவே இருந்துட்டு போகுதே அப்படின்னு சிந்திச்சது விளைவாக இத வந்து சில அறிஞர்கள்ட்ட அவங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி பத்துவா வாங்கி கொண்டு இதை வந்து செயல்படுத்துறாங்க விரும்பி யாரும் பத்துவா கொடுத்துருக்க மாட்டாங்க பயந்துகிட்டு பத்துவா கொடுத்துருப்பாங்க இதுல என்ன மேட்டர் கவனிக்கணும் வாங்கு சொல்லுதல் என்பது அது ஒரு இபாதத்து முதல் விளங்கிடணும் இபாதத்துனா என்ன வாங்கு சொல்றவர்களுக்கு மார்க்கத்தில் ஒரு தரஜா இருக்கிறது அதுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கிறது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் நபிசல்லா செல்லம் சொல்றாங்க லவ் யாழ முன்னாசு மாபின் நிதா வாங்கு சொல்வதற்கு கிடைக்கிற அந்த நன்மைகளை மக்கள் அறிந்து கொண்டார்களே அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை சீட்டு கூலிக்கு போட்டாவது என் பேரை என்று போட்டி வருவார்கள் அவ்வளவு பெரிய நன்மை அதற்கு கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் சலல்லா அலிசன் சொல்றாங்க அப்ப அந்த பாந்து சொல்றதுக்கு ஒரு நன்மை இருக்கிறது எப்படிப்பட்ட நன்மை அந்த சான்ஸை வந்து விடமாட்டார்கள் அவ்வளவு பெரிய நன்மை இருக்குது என்று ரசூல் சல்லா அலிஸ்லம் சொல்றாங்க அதே மாதிரி சொல்றாங்க ரசூல் சல்லா அலிசல்லாம் அவர்கள் அல் அது இது வந்து புகாரியில அறுநூத்தி ஒன்பதாவது அறுநூத்தி பதினஞ்சாவது ஹதிசில் இருக்கிறது அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அல்முஅ ZZினூன அதுவலுன் நாசி கேமா முஅ ZZின்கள் வாங்கு சொல்லக்கூடியவர்கள் தான் நியாம நாள்ல கழுத்து நீண்டவர்களாக இருப்பார்கள் அதாவது வாங்கு சொன்ன துளிகிட்ட இருந்தவர்கள் நியாம நாள்ல எல்லார பொழுது இவங்க தலை மட்டும் தனியா தெரியுமா மா உயரமா இருப்பாங்களாம் அப்ப வாங்கு சொன்னவர்களை எல்லாம் எப்படி கௌரவப்படுத்துறான் ಅಂತ கேட்டா அந்த நியாம நாள்ல கூட அவர்களை யாரும் மறைக்க முடியாத அளவுக்கு நல்ல உயரமா இருப்பார்கள் அப்படின்ற முஸ்லீம்ல ஐநூத்தி எண்பதாவது ஹதீஸ்ல இருக்கிறோம் பார்க்குறோம் அதனால வந்து அதுபோக ஒரு மதின் வந்து பாங்கு சொன்னாரையானால் அதாவது ஜின்னோ இன்சானோ யார் மனிதனோ யார் செஞ்சாலும் இல்லா ஷஹிதலகு எவங்களுக்கு ஆமா கேமத்து நாள்ல அவனுக்காக வேண்டி சாட்சி சொல்லுவோம் நான் பாங்கு சொன்னேன்னு வைங்கள அதை கேள்விப்பட்ட காதுல கேட்கிற மனித ஜின்னு யாரா இருந்தாலும் கேமத்து நாள்ல எல்லாம் பாங்கு சொன்னான் அப்படின்னு சாட்சி சொல்வார்கள் சொல்லி ரசூல் சுல்லா சொல்லம் சொன்னது புகாரியில அறுநூத்தி ஒன்பதாவது ஹரிசா இடம்பெற்றிருக்கிறது அப்ப இந்த மிஷினை போட்டு பாங்கு சொன்னீங்கன்னா இந்த இபாதத்து செய்யறதுனால கிடைக்கிற நன்மை மனுஷனுக்கு கிடைக்குமே அது கிடைக்குமா விஞ்ஞானத்தை பயன்படுத்துறவங்கிற பேர்ல இப்படியா பண்றது பாங்கு சொல்வது என்பது பாங்குங்கிறது ஒரு வணக்கம் இபாதத்தை வந்து மிஷினை செய்ய விட்டா நீங்க இபாதம் செஞ்சது ஆக முடியுமா அப்ப இது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தவறான ஒரு போக்கு இந்த போக்கை வந்து பாங்குல பாங்குல உள்ள அந்த போக்க அப்படியே டெவலப் பண்ணிட்டு போனான்னு வைங்க என்ன ஆகும் காபத்துள்ள ஆகுல அந்த தொழுவர டிவியில் எடுத்து போட்டு பள்ளிவாசலுக்கு பள்ளிவாச போட்டு என்ன செய்ய வேண்டியதுதான் நம்ம இங்கே உட்காந்து வேண்டியதான் ஏன் அதுவும் முன்னேற்றம் தானே அங்கே தொழுவர் நீங்க பாக்குறீங்களா அங்கேயாவது ஆடியோ தானே கேக்குறீங்க வீடியோ பார்த்துறீங்கள அப்ப இப்படின்னு வந்தா என்ன ஆகுறது சரியா வருமா அது எல்லா பள்ளியும் ஒருங்கிணைச்சு ஒரே பாங்க சொல்றாங்களாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரே ஊரா இருக்க போய் சரியா போச்சுங்க உலகமா இருந்தா என்னவாக அவங்க சொல்லுவோம் எவ்வளவு பெரிய தேவையற்ற ஒரு குழப்பங்கள் ஏற்படும் ஒரு மனுஷன் தான் நீங்க பார்க்கணும்னு கேட்டா அல்லாவின் சார்பாக ஒரு மனிதன் வந்து அழைக்கிறான் அழைச்சிதான் ஹையாலை அழைக்கிறான் அழைச்சு போறதுங்கிறதுங்கிறது ஆளு அழைச்சா தான் அழைக்கிறது அர்த்தம் இப்ப நம்ம வந்து இப்படி வைப்போமே ஒரு கல்யாணத்துக்கு வந்து நம்ம ஒரு ஆளை கூப்பிட போறோம் கூப்பிட போய் நம்ம போய் கூப்பிடுறதுக்கு பேசி தாங்கள் அவசியம் என்னுடைய திருமணத்திற்கு வர வேண்டும் பேசி ரெக்கார்ட் அனுப்பிட்டா கல்யாணத்துக்கு வருவானா போட்டா அதே பாசம் தானே வருது அவன் மனசு என்ன பார்க்குறான் நீ ஆள் வரணும் நீ கல்யாணத்துக்கு கூப்பிட்டியா நான் தான் கூப்பிட்டே கேச நீ கூப்பிட்டியான்னு காப்பானா இல்லையா அப்ப கல்யாணத்துக்கு அழைப்பு கொடுக்கும்போது எப்படி இருக்கணும் ஆள் வந்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க அவனுடைய ஆடியோவையே பதிவு பண்ணி அதை அனுப்பி வச்சா கூட அவன் கூப்பிட்டு எடுத்துக்கிற மாட்டேங்கிறீங்க அப்ப இது மட்டும் எப்படி மனசு கூப்பிட்டதாகும் அப்ப மதினுங்கிறது ஒரு அது ஒரு தரஜாவுக்குரிய ஒரு அமல் அதை தான் செய்யணும் இப்படியே இந்த மாதிரி மிஷின்களை கொண்டு எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சோம் சொன்னா நிறைய விஷயங்கள் அடிபட்டு போயிடும் பள்ளியாசலுடைய ஹுர்மத்து கண்ணியம் எல்லாம் அடிபட்டு போய்விடும் அதனால வந்து பள்ளியாசலுக்கு வர தேவையில்லை போயிடும் எது ஜமாத்தா தொழுவதுக்கு தானே பள்ளியாசலுக்கு வரணும் ஜமாத்து தான் மக்காவளோட ஜமாத்து வீட்டில் உட்காந்து பின்பற்றி தொழுவான பள்ளி மாசம் இல்லாமல் போயிடும் இவங்க இவங்களுடைய கான்செப்ட்ல போனா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஆளை தொழிலி வச்சுப்பட்டு கேபிள் மூலமா வீட்டுக்கு கனெக்ஷனை கொடுத்து அவன் டிவிக்கு முன்னாடி தொழுக்கிற வேண்டியதான் போட்டு மக்கள் இருக்காங்க நானும் அதோட சேர்ந்து நிக்கிறேன் அது ஒத்துக்கிற முடியுமா நீ எங்கடா நிக்கிற அவங்க எங்கடா நிக்கிறாங்கன்னு கேட்குமா இல்லையா அப்ப அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் சிந்திச்சு பார்க்காம இந்த ஒரு கூத்து பண்றாங்க அதனால இது பாங்கும் கிடையாது இந்த பாங்குக்கு பதில் சொல்ல வேண்டியதும் கிடையாது பள்ளிவாசல்ல மனுஷன் பாங்கு சொன்னா தான் பதில் சொல்லணுமே தவிர அபுதாபியில உள்ள பாங்குக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது இன்னைக்கு பாங்கு நாளைக்கு இகாமத்து சொன்னாலும் சொல்லுவாங்க அப்புறம் இமாமுக்கு பேல என்ன செய்ய போறாங்க ஒரு பள்ளிவாசல்ல இமாமை தொழுவிக்க வச்சு போய் சும்மா நின்று தொழுவங்கடான்னு சொல்ல போறாங்க பாருங்களேன் எங்கேயோ போயிட்டு இருக்க எல்லாம் காசை கொடுத்து அவங்களை வலிகேட்ல கொண்டுகிட்டு போயிட்டு இருக்கான்